வணக்கம். இந்தியா பாகிஸ்தான் போர் வந்து கொஞ்சம் தீவிரமாக தான் ஆகிட்டே இருக்குது. பாகிஸ்தான் வேற வெளிநாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நிதி உதவி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. பாகிஸ்தான் வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்திக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஆனாலும் இந்தியாவும் இதை சும்மா விட போகிறதே இல்லை. நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா லாகூர் இந்த இடங்கள், இஸ்லாமாபாத் இந்த இடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிரதமர் அலுவலகம், இராணுவ தளவாடங்கள் இருக்கிற இடங்கள், இந்த இடங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரோன் வெடிகுண்டுகளை போட்டு விட்டாங்க. போட்டு விட்டோன்னா பிரதமர்லாம் பார்த்தீங்கன்னா பதுங்கு குழியில் போய் பதுங்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தான் ஊடகங்கள்லாம் தெரிவிக்குது. போர் அப்படின்னு வந்துட்டாலே இந்தியா வந்து விடாது. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஒரு சின்ன தாக்குதல் நடத்தினாலும் மிகப்பெரிய அளவில் இந்தியா பதிலடி கொடுக்கும் அப்படிங்கிறதுல தெளிவாக தெரியுது. அதனால தான் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஏவுன ஏவுகணைகள், அப்புறமா பார்த்தீங்கன்னா ட்ரோன் மூலமாக பண்ண நிறைய விஷயங்களை வந்து இந்திய இராணுவம் வந்து தடுத்து பாதியிலே வந்து எல்லாத்தையுமே அழிச்சிட்டாங்க. வான்வெளியிலே எல்லாத்தையுமே அழிச்சு முடிச்சிட்டாங்க. இப்போ அடுத்த கட்ட தாக்குதலுக்கு இந்தியாவும் தயாராகிட்டே இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்தியா கடற்படையை சேர்ந்த 26 போர்க்கப்பல்கள் வந்து தயார் நிலையில இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த போர்க்கப்பல்கள் வந்து மேலும் மேலும் ஒரு போரை வந்து மிகப்பெரிய அளவில் பாகிஸ்தான் மேல மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த போர்க்கப்பல்கள்லாம் துறைமுகங்கள்லாம் ரெடியாக நிற்கிது. கடல்வழி தாக்குதலுக்கும் நடத்துறதுக்கு இந்தியா வந்து தயாராகிடுச்சு அப்படிங்கிறது தெரியுது. இரு நாடுகளுக்கும் இடையில வந்து போர் பதட்டம் அதிகமாக தான் இருக்கு. ஆனால் இந்தியா பாகிஸ்தான் வந்து எல்லை பகுதியில் வந்து மிகப்பெரிய ஒரு பதட்டம் இருக்கிறனால பாகிஸ்தான் பக்கத்தில் இருந்து எந்த விதமான ஒரு தாக்குதலும் வந்துடும் அப்படிங்கிறது இந்தியா இராணுவம் உணர்ந்து என்ன செய்றாங்க, அந்த பாகிஸ்தான் பார்டரில் இருக்கிற எல்லை கிராம பகுதிகளில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பதுங்கு குழிகள் ஏற்கனவே தயார் பண்ணி வச்சுட்டாங்க. அந்த பதுங்கு குழிகள் எல்லாம் இராணுவ வீரர்கள் தயாராக தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அதே போல் மக்களுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை சைரன் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. முக்கியமான பாகிஸ்தான் இராணுவம் வந்து தாக்குதல் நடத்தக்கூடிய பகுதிகள் எல்லாத்துலேயுமே ரொம்ப எச்சரிக்கையாக இருக்காங்க. மின்சாரத்தை எல்லாம் தடை பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தினாலும் அதை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறாங்க. அவங்க நாலா பக்கத்துல இருந்த ட்ரெயின், ஏவுகணைகள் இதெல்லாம் வந்து அனுப்பிச்சிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து அதை தடுத்து நிறுத்தி மக்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதே சமயத்தில் மின்சாரம் இருந்தால் பாகிஸ்தான் ராணுவம் சுலபமாக வந்து தாக்குதல் நடத்துறதுக்கு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறனால அந்த இதெல்லாம் நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. மின்சாரத்தெல்லாம் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. மக்களும் இந்திய மக்களும் ஒத்துழைப்பு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. அப்புறமா வெளியுறவுத்துறை அமைச்சர்லாம் பேசும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, தாக்குதல் வந்து பாதுகாப்பு இந்த தகவல்கள்லாம் அடிக்கடி நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம், மக்களுக்கு சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தான் பார்த்தீங்கன்னா முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதிபதி மார்க்கண்டே அச்சு அவர் வந்து தனது சமூக வலைத்தளங்களில் தெளிவாக சொல்லியிருக்கிறார். இந்திய ராணுவம் வந்து ஒரு சாதாரண இராணுவமே கிடையாது. கண்டிப்பாக பாகிஸ்தான் வந்து அட்டாக் பண்ணுச்சு அப்படின்னா பதிலடியை கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. பதிலடியை கொடுத்துட்டு பாகிஸ்தானை வந்து இந்தியா கைப்பற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட உருவாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவருடைய சமூக வலை பக்கங்கள் வந்து இப்போ வந்து பரபரப்பாக பேசப்படுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா லாகூரை வந்து லவ் நகர் அப்படின்னு மாற்றிடுவாங்க, இந்தியா கையில் வந்துடும் கண்டிப்பாக பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை விட இஸ்லாமாபாத் அப்படிங்கிறது இந்திரா நகராக மாறிடும், கராச்சி வந்து நியூ காசியாக மாறிடும், பெசாவார் அப்படிங்கிறது பேஸ்வார் நகர் அப்படின்னு சொல்லி மாறிடும். குவாட்டா அப்படிங்கிற ஒரு நகர் வந்து கிருஷ்ணா நகர் அப்படின்னு சொல்லி மாறிடும். பாகிஸ்தான் நாடே வந்து பவன் சுத் நாமா அப்படிங்கிற ஒரு பேரில் வந்து மாறிடும். இந்தியா வந்து கைப்பற்றி இந்த மாதிரி ஒரு பேர் மாற்றத்தெல்லாம் கொடுக்குமா அப்படின்னு சொல்லி அவரும் ஒரு சர்ச்சையான ஒரு பதிவை ஒன்று போட்டிருக்கிறாரு. இது சமூக வலைதளங்களில் மிக முக்கியமாக பார்க்கப்படுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் முன்னாள் நீதிபதி மார்க்கண்டேய அவர் வந்து சர்ச்சையான பேச்சு பேசுறதுல அவர் அடிச்சிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நபரே இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சீனா ஏன் இன்னும் வந்து பாகிஸ்தானுக்கு ரொம்ப ஆதரவான ஒரு மனநிலையில் தான் இருப்பாங்க. சீனாவில் தான் நிறைய முதலீடு, சீனா வந்து பாகிஸ்தானில் தான் நிறைய முதலீடு பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாதிரி முதலீடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பின்னடைவை இந்த போர்னால சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆனால் சீனா வந்து நேரடியாக பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணவே முடியல. அவங்களுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஏற்கனவே அமெரிக்க அதிபராக இருக்கிற ட்ரம்ப் வந்து அவர் நிறைய விஷயங்களை வந்து சீனா பொருட்களுக்கு தடை வச்சிருக்காரு, வரி அதிகமாக வச்சிருக்கிறாரு. அதனால வந்து இவங்களும் வந்து பொருளாதார ரீதியாக சீனாவும் பாதிக்கப்பட்டிருக்கு. அவங்க வந்து பொருளாதார ரீதியாக வந்து ஒரு நாடை இது பண்ண முடியும் அப்படின்னா அவங்களுக்கு பக்கத்தில் இருக்க நாடு இந்தியா தான். இந்தியா மேலே தான் அவங்க வந்து அதிக அளவில் பொருட்களை விற்பனை பண்ண முடியும். இந்த மாதிரி சமயத்தில் இந்தியாட்ட நம்ம பகைச்சிக்கிட்டோம் அப்படின்னம்னா இந்தியாவும் நமக்கு எதிராக திரும்பிருச்சு அப்படின்னா நம்மளால் வந்து பொருளாதார ரீதியாக ரொம்ப வீழ்ச்சி அடைஞ்சிருவோம். அதே சமயத்தில் பாகிஸ்தானுக்கு பொருளாதார நிதி உதவி செஞ்சுருக்கோம், பாகிஸ்தானில் நிறைய முதலீடுகள் பண்ணியிருக்கோம், அத்தனையும் இந்த போர்னால வேஸ்ட் ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இரு நாடுகளும் சீனாவுக்கு அண்டை நாடுகளாக தான் இருக்கீங்க, சண்டை போட்டுக்காதீங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சீனா வந்து இப்போ வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுறதுல தான் இருக்கிறாங்க. இதை வந்து பாகிஸ்தான் சுத்தமாக எதிர்பார்க்கவே இல்லை. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் வருது அப்படின்னா கண்டிப்பாக சீனா வந்து நமக்கு ஆதரவாக நிற்பாங்க அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் நினச்சாங்க. இன்னைக்கு இராணுவ அதிகாரிகள்லேருந்து பிரதமர் முதற்கொண்டு, பாகிஸ்தான் பிரதமர் முதற்கொண்டு பதுங்கு குழியிலையும் பதுங்கியிருக்காரு. நிறைய இராணுவ அதிகாரிகள் வந்து வேலையே வேணாம்ப்பா, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி குடும்பத்தோட வெளிநாட்டுக்கு பறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் இருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்தியா சும்மா விடுன்னு நினைக்கிறீங்களா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.